கடந்த ஜூலை 7ஆம் தேதி ஒத்தக்கடை பகுதியில் ஒரு வீடியோ அட்ராசிட்டி வீடியோவாக பதிவாகி வைரலாகி மாவட்டம் பூரா மாநிலம் பூரா ஒரு பெரிய வைரல் வீடியோவாக பேசப்பட்டது. அந்த வீடியோவில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மாணவர்கள் தான் இப்போ நம்ம பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. இவர் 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 3 பேர். இந்த மாணவர்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்ப அடிக்ட் ஆகி போய் இருந்திருக்காங்க. புதுக்கோட்டையிலேருந்து வர்ற வழியில் ஒத்தக்கடையில் இறங்கி ஒரு மாணவனோட பர்த்டே கொண்டாடுறதுக்காக வித்தியாசமாக கொண்டாடி இன்ஸ்டாகிராமில் போடணுன்ற ஒரே நோக்கத்தோட, வேற எந்த கெட்ட நோக்கமும் கிடையாது, ஒரு வித்தியாசமாக கொண்டாடுவோம்னு சொல்லி நடு ரோட்டில் கேக்கு வெட்ட போக வர்ற பஸ்ஸையெல்லாம் நிறுத்தி பர்த்டே கேக் கொடுக்கறதுக்காக பஸ்ஸு காரு போகிற வாகனங்கள் எல்லாம் நிறுத்தி பண்ணது வந்து அவங்களுக்கு நடுராத்திரியில் பண்ணது ஏதோ அந்த பசங்க அட்ராசிட்டி பண்ணுறாங்க, பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு போகிறவங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்திடுச்சு. இது இந்த விஷயம் வந்து எப்படின்னா வெளி உலகத்துக்கு தெரியறதுக்கு வேற யாரும் எடுத்தெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணல. இவங்களே ஒருத்தர் வந்து வீடியோவை எடுக்கிறாரு, எடுத்து அதை அவரே அப்லோட் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல பதிவிடுறாரு. தெரியறதுக்கு வேற யாரும் எடுத்தெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணல. இவங்களே ஒருத்தர் வந்து வீடியோவை எடுக்கிறாரு, எடுத்து அதை அவரே அப்லோட் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல பதிவிடுறாரு. இது வீடியோ வெளியில வரும்போது என்ன இவ்வளவு பெரிய பட்ட நடு இரவுல ஒரு நடு ரோட்ல கேக்கு வெட்டி இவ்வளவு அட்ராசிட்டி பண்ணியிருக்காங்களேங்கிற மாதிரி அது வெளியில் தளங்களில் பதிவாகுது. அதன் அடிப்படையில் போலீஸ் தானா வந்து வழக்கு பதிவு செய்து இந்த மாணவர்கள் எல்லாம் கைது பண்றாங்க. அவங்களெல்லாம் நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்துறாங்க. அப்ப அந்த வழக்கில் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் எல் அலாவுதீன் இந்த மாணவர்களுக்காக ஆஜராகி முன்ஜாமீன் கேட்கிறாரு. அப்படி முன்ஜாமீன் கேட்கும்போது கோர்ட்டு இவங்களை கடுமையாக கண்டிக்குது. நீங்க இவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து முன்ஜாமீன் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிக்குது. கண்டிக்கிற நேரத்தில் நம்முடைய வழக்கறிஞருடைய வாதம், இவர்கள் மாணவர்கள் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் அவர்களுடைய ஹீரோயிசத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக தாங்கள் இன்ஸ்டாகிராம் அடிக்ட் ஆனவர்கள் அந்த இன்ஸ்டாகிராம் போதையில் இதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவர்களே வீடியோ எடுத்து அவர்களே அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது வேற எந்த விதமான கெட்ட உள்நோக்கமும் கொண்ட செயலாக இல்லை. இவர்கள் இன்ஸ்டாகிராமில் அடிக்ட் ஆகிருக்கிறதிலிருந்து அவங்களை மீட்டெடுக்கணும். அதற்கான முறையில் நாம் இவர்களுக்கான தண்டனையை வழங்குவது நல்லது என்று வாதிடும் போது நீதிபதி அவர்கள் அதை உள்வாங்கிக் கொண்டு பெரிய மனசோடு மாணவர்களை பற்றி புரிந்து கொண்டு மாணவர்கள் நலனில் அக்கறை கொண்டு அவர்களுக்கு ஒரு அருமையான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இது தமிழ்நாட்டில் மிகவும் பாராட்டப்பட வேண்டிய தீர்ப்பு. நீதிபதி அவர்களுக்கு எங்களுடைய அமைப்புகளின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். ஏன் அப்படின்னா, இந்த மாணவர்கள் இன்ஸ்டாகிராம் அடிக்ட் தானே, இன்ஸ்டாகிராமினால் பாதிப்பு எப்படி ஏற்படும், அந்த பாதிப்பினால் நாங்க என்ன தப்பு செஞ்சோம், இதை நீங்க யாரும் செய்யாதீங்க அப்படின்னு சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும். சாலையில நடு சாலையில உட்கார்ந்து கேக்கு வெட்டுறீல்ல, நீ சாலை விதிகளை இப்ப கடைபிடிக்கல, சாலை விதிகளை எப்படி கடைபிடிப்பது, அதுக்கு நீ என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு துண்டு பிரசுரம் வெளியிட்டு இன்ஸ்டாகிராம் வலைத்தளங்களில் இருக்கிற ஆபத்தான அந்த செயல்பாடுகள், அதனால் ஏற்படுகிற மாணவர்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பு, சமுதாயத்திற்கு ஏற்படுகிற பாதிப்புகளை மக்களுக்கு உணர்த்துகிற விதமாகவும், சாலை விதிமுறைகளை பாதுகாக்கிற அல்லது கடைபிடிக்கிற நடைமுறைகளை நாம் கட்டாயமாக கையாள வேண்டும் என்ற முறையிலும் ஒரு துண்டு பிரசுரத்தை ரெடி பண்ணி அதை மக்களிடத்தில் கொடுக்க வேண்டும். தினம்தோறும் காலை 1 மணி நேரம், மாலை 1 மணி நேரம் போக்குவரத்து காவல்துறையோடு சேர்ந்து சாலை விதிமுறைகளை கடைபிடிப்பதற்கும் இணையதளங்களில் இருக்கிற ஆபத்தை பற்றி மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாகவும் 2000 துண்டு பிரசுரங்களை அடித்து மக்களிடம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு. ஏன்னா இவர்களை குற்றவாளிகளாக சிறைச்சாலைக்கு அனுப்பி நிரந்தர குற்றவாளிகளாக மாற்றிவிடாமல் இவர்கள் செய்த தவறை உணர வைத்து இப்போது இவர்கள் இந்த துண்டு பிரசுரத்தை மக்களுக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து விட்டார்கள். இப்போது இந்திய மாணவர் சங்கத்திலே அவர்கள் தங்களை இணைத்துக் கொண்டு நாங்கள் இது போன்ற சமுதாய பணியை மக்களுக்கு செய்ய ஆர்வமாக இருக்கிறோம் என்று முன்வந்திருக்கிறார்கள். அப்ப குற்றவாளிகளாக மாறியிருந்த மாணவர்களை மீட்டெடுத்திருக்கிற பணியை வழக்கறிஞர்கள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அலாவுதீன் அவர்களும் இந்திய மாணவர் சங்கத்தினுடைய தோழர்களும் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இந்த நீதிமன்ற தீர்ப்பை வழங்கிய மாண்பை நீதிபதி அவர்களுக்கு எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இந்த மாணவர்கள் இனிமேல் சமூக நலனில் அக்கறை கொண்ட பகத்சிங்கனுடைய வாரிசுகளாக இந்த துண்டு பிரசுரங்களை வெளியிடுவது மட்டுமல்ல, இனியும் சமூக நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கு, மக்களிடத்திலே சமூகத்தில் ஒற்றுமையை உருவாக்குவதற்கு, சமுதாயத்தில் நிலவுகிற கொடுமைகளை அல்லது சமுதாயத்தில் நிலவுகிற மிக மோசமான இப்படிப்பட்ட இணையதள வக்கிரங்களை எல்லாம் எதிர்த்து போராடுகிறவர்களாக இவர்கள் செயல்படுவது எங்களுக்கு மன நிம்மதி அளிக்கிறது. இப்படி மாணவர்களை மீட்டெடுக்கிற பணியை மீண்டும் செய்வோம். இவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இவர்களை வளர்த்தெடுப்போம் என்று கூறுகிறோம்.
நீங்க ரெண்டு பேரும்.